அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் நம்மளோட Client ஒருத்தவங்க அவங்களோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ கேளுங்க.
அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா நீங்கள் சொன்னது. இருந்தாலும் நீங்கள் ஒரு இதாக இருக்கீங்களம்மா இப்போ, அதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பாசிட்டிவாக அவங்களே தயங்கி தயங்கி வந்தால் எதுவுமே ஒரு நீங்கள் வந்து இது வரைக்கும் நான் நெகட்டிவாக பேசி நான் பார்த்தது இல்லைம்மா. நீங்கள் எனக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்கம்மா. உண்மையிலே அது மூர்த்தியாக இருக்கட்டும், ஸ்ரீதராக இருக்கட்டும், யாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த மருந்து சக்ஸஸ் ஆகிறது அது வந்து அதுவும் நல்ல விஷயமா. ஆனால் அது வந்து ரெண்டாவது விஷயந்தான். ஆனால் அந்த உங்களுடைய அணுகுமுறை இருக்குல்லம்மா, அது உண்மையிலே ரொம்ப நல்லது. உங்களுக்கு நல்ல மனசுமா, எல்லாருக்குமே நீங்கள் செய்யணும். ஒரு இப்படி இந்த காலத்தில் நிறையா வேஸ்ட் பண்ணி நிறையா இப்போ ஒரு தொழில் பிஸ்னஸ்ஸுன்னு வச்சு நிறையா நம்மளை வந்து சம்பாரித்து ஏமாத்துறதுக்கு தான் அலையிறாங்க. அது இந்த சொல்லப்போனால் இந்த குழந்தைய பெற்றுக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு பிஸ்னஸ் மிஷினாக நினச்சிக்கிட்டு மாதம் மாதம் இவ்வளோ காசு கிடைக்கும் போகும், அந்த மாதிரி தான் நிறையா இருக்குங்கள ஒழிஞ்சு நீங்கள் உண்மையிலே ஒரு இதாக இருக்கீங்கம்மா. நல்லா ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேசுவீங்க பார்த்தீங்களா, எல்லாம் டல்லாம். நான் அதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இதை வந்து நீங்கள் வந்து இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு சாதாரண ஒருத்தவங்களாம் பண்ண முடியுமா? உண்மையிலேயே கடவுளோட அனுகிரகம் ரொம்ப இருக்கணும். அதை வந்து உங்களுக்கு நிறையவே இருக்குமா. அது நீங்கள் எப்பயுமே தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதாம்மா என்னுடைய விருப்பம். ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமாக இருக்குமா.
இந்த மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.